ஓகே.
முடிச்சிடவா? இன்றைய தினம் தமிழ்நாடு நாமக்கல் மாவட்டம் புறநகர் மாவட்டத்திலிருந்து பல ஆண்டுகளாக சமூக பணியிலே முத்திரை பதிக்கின்ற அனைவரும் காந்தியவாதி என்று அழைக்கப்படக்கூடிய தி.
कहाँ से आए बाबू?
ரமேஷ் அவர்களும், மதுரை காந்தியவாதி என்று உங்களால் அழைக்கப்படக்கூடிய தமிழ்நாடு மதுரை சார்ந்த மா. கருப்பையாகிய நான் இருவரும் சார்ந்து இன்றைக்கு காசியிலே இந்த கங்கா நதியிலே இன்றைக்கு படகு மூலமாக அந்த நீரிலே பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அருமை சகோதரர் தி. ரமேஷ் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்தார்கள். இந்த உத்தரப்பிரதேச மாநிலமானது லக்னோ தலைநகராகவும், வடக்கில் உத்தராஞ்சல், திபெத், மேற்கில் ஹரியானா, தென்மேற்கில் ராஜஸ்தான், தெற்கில் மத்திய பிரதேசம், கிழக்கில் பீகார். இன்றைக்கு வாரணாசியிலே அனைத்து தரப்பு மக்களும் உலகம் முழுவதும் நமதுடைய மூதாதையர்களுக்காக, பிதுர்களுக்காக, வருங்கால சந்ததியினருக்காக, இருக்கின்ற சந்ததியினர்களுக்காக, குடும்பத்திற்காக, தேசத்திற்காக உலகம் முழுவதும் இங்கு வருகை தந்து தரிசனம் செய்து கொண்டிருக்கின்ற அந்த வரலாறு அனைவரும் அறிந்த உண்மை. ஆனால் அண்ணல் மகாத்மா காந்தி அவர்கள் வாழுகின்ற காலகட்டத்தில் அவர் படித்த பாடங்கள் பல இருக்கலாம். இந்த ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் இணைக்கின்ற அந்த இந்துக்களால் பெருமை சேர்க்கக்கூடிய உலகளாவிய சரித்திரக்குரியான அந்த புராணத்தில் இடம்பெற்ற ஹரிச்சந்திரா அந்த திரைக்காவியத்தை நாடகத்தை பார்த்து ஹரிச்சந்திரனுடைய அந்த உண்மையான கதாபாத்திரம் தன் வாழ்நாள் முழுவதும் ஒருபேதும் பொய்யேதும் சொல்லாத வாழ்க்கையை தொடர்ந்த அந்த கதாபாத்திரம்தான் அண்ணல் மகாத்மா காந்தி அவர்களை மகாத்மாவா கொண்டு வருவதற்கு முதல் அடிப்படை துவக்கமாக இருந்த அந்த வரலாற்று இடத்திற்கு அருமை சகோதரர் வாரணாசியிலே வேட்பாளராகவும் நாமக்கல் பாராளுமன்றத்திலே வேட்பாளராகவும் இந்தியாவிலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்திய தேர்தலில் 2 இடத்திற்கும் போட்டியிடுகின்ற அருமை சகோதரன் அவர்களிடம் பயணிக்கக்கூடிய வாய்ப்பு அடியேன் எனக்கு கிடைத்தது. அவருடைய வாழ்வு என் வாழ்வும் அண்ணல் காந்தியால் ஈர்க்கப்பட்ட தியாக வாழ்க்கை என யாவரும் அறிந்திருக்கிறீர்கள், புரிந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு எத்தனை கோடி நம்மிடம் இருந்தாலும் கூட, ஆனால் அரிச்சந்திரன் வாழ்ந்து அவர் உபதேசித்த அந்த புராணத்தினுடைய இடத்தை நோக்கி செல்கின்ற அந்த பயணத்தை பார்க்கின்றது உள்ளபடியே நாங்கள் இருவரும் கொடுத்து வைத்தவர்கள் என்பதுதான் நான் அறிகிறேன் இந்த நாளில் இந்த நேரத்தில். அருமைக்குரிய வாரணாசியிலே படகிலே போற்றினுடைய பொறுப்பாளரான ஐயா பெரியவருடைய ஆசியுடன் அவர் இரு பக்கமும் வலது இடது பக்க துடுப்புகளால் இயக்கிக் கொண்டு எங்களை அரிச்சந்திரனுடைய புராண இடத்திற்கு அழைத்து செல்கின்றார்கள். இந்த புராணத்தை பார்த்த பிறகு இனிமேலும் எப்படியெல்லாம் இந்த தேசத்திலே வாழ்க்கை எனும் அந்த புராண பயணத்திலே நாமும் இடம்பெற வேண்டும். அந்த அரிச்சந்திரனுடைய புராணத்தை சந்தித்து காந்தியால் ஈர்க்கப்பட்ட அந்த முதல் படி கொள்கையை நாங்களும் கையில் எடுத்து வாழ்வதற்கான ஒரு பயணத்தை இது ஒரு வரலாறு சான்றாக பதிவில் இருக்கும் என்கிற நான் நினைக்கின்றேன். அன்பர்களுக்கு இந்த தகவலை அந்த கங்கா நதிஸ்தானத்திலிருந்து நான் அறிய இந்த கருத்துக்களை பதிவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஓம் நம.
ரேணிகா, இந்த ஒரு போன் வந்தா இருக்கட்டுமே, பொறுமை, நீங்க லீடருக்கு பொறுமை இல்லை.
இருங்க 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 இருங்க.
எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் பயணம் பண்ணிட்டு இருக்கோம்
ம்.
பாருங்க.
ஓட்டு போகுது அப்படியே.
தகன மேடை, இதுக்கு வந்து தகன மேடை. அந்த இங்கிலீஷ் எடுத்துக்க தலைவரே.
எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு.
ஹரிச்சந்திரா. एक्स्ट्रा 3 दिन में कितना रुपया आया है ना तुमका?
कितना आएगा, कितना जाएगा, बाबा भोलेनाथ।
तुम्हार का, तुम्हार का।
हाँ। ओम नमः शिवाय।
हाँ, करेक्ट है।
Yeah, right.
मेरा हिंदी अच्छा?
या, बिल्कुल बिल्कुल।
बिल्कुल பரவாயில்லையா?
बिल्कुल बाबू।
जून तारीख, जून महीना में 1 तारीख का तुमका वोट पोल 4 तारीख में रिजल्ट आए।
जून महीना। बिल्कुल बिल्कुल। रिजल्ट आए, गिनती होगा।
இந்தியாவுக்கு ரிசல்ட்.
या। ओम नमः शिवाय।
ஒரே ஒரு ஆசை, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டான் பாவு.
ம்.
ஏக் மினிட் I'm standing May flag. எனக்கு ஒன்னே ஒன்று தான் யாரும், ஏன்னா உட்காந்து பிடிக்கக்கூடாதுங்கய்யா.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. ஆமாம்.
ஏக் மினிட், நோ டென்ஷன்.
ஆ, சென்டரில் நின்றுக்காங்க. டக்குன்னு அப்படி சென்டரில் நின்றுக்காங்க. வாங்க சென்டருக்கு.
கஷ்டமா இருக்கு கொடி அப்படி பிடிக்காம.
சரி தேங்க, சென்டருக்கு வாங்க. போங்க, பின்னாடி போங்க. ஆ ஆ ஆ ஐயா, உட்காரு உட்காரு உட்காரு, உட்காருங்க ஐயா, உட்காருங்க.
Middle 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 no. Middle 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 में खड़ा हो।
இங்கே வாங்க, இங்கே வாங்க ஐயா.
हाँ, मिडल में बैलेंस। हाँ, बैलेंस होना।
இங்க உட்காந்துக்கிறவா?
இது வேலைக்கு ஆகாதுங்கய்யா, வேலைக்கு ஆகாது. ஆ வாங்க, நீங்கள் இங்கே வந்துருங்க நீங்கள்.
வந்துடவா?
ஆமாம் ஆமாம்.
இது பேர் வந்த போறான் போட்ல
ம்.
பார்த்துக்கிட்டு.
Manoj Majhi, who are you? जाओ जाओ जाओ।
ஆனா நம்ம வரலாறு கிட்ட வந்தோம், அதுதான் மெயின்.
ஆமாம். ம்
அவங்க வரலாறு நடந்த இடத்துல தான் பேர் வச்ச பிள்ளைக்கு அப்பே வந்து பார்த்துட்டு வந்தது வரலாறா இல்லையா?
ம். ஆமாம்.
அவன் பெரியவனா வந்து கல்யாணம் முடிச்சு பேரம்பே தெருக்குள் நீங்க வந்து இப்போ உதாரணத்துக்கு சொல்ல.
ஆஹா.